பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. மேஷம், ஆரோக்கியமே செல்வம் என உணர்ந்து மன அழுத்தத்தை ஒதுக்கி புன்னகையுடன் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவீர்கள். பனிரெண்டில் சனி இருப்பதால் சம்பள உயர்வுக்கான பல வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் நிதிநிலை பாதிக்காது. நிதி வலிமைக்கு தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை விரைவுபடுத்துங்கள். உங்கள் புரிதலுடன் குடும்பத்தில் நல்லிணக்கம் வளரும். சமூக அந்தஸ்து வலுப்பெறும். குரு மூன்றில் இருப்பதால் வணிகர்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மோசமடைந்த நிலை சீராகும். வெளிநாடு செல்ல நினைப்பவர்களுக்கு வார நடுப்பகுதியில் நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஓம் பௌமே நமக என்று தினமும் நாற்பத்தோரு முறை உச்சரிக்கவும். ரிஷபம், சனி பதினொன்றில் சஞ்சரிப்பதால் உடல் நலம் மேம்படும். உற்சாகமான செயல்களில் ஈடுபடுவது மன அழுத்தத்திலிருந்து விலகி இருக்க உதவும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைத்து நிதிநிலை மேம்படுவதுடன் நிலுவையில் உள்ள கடனையும் திருப்பி செலுத்த முடியும். குரு இரண்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பும் கூடும். குடும்பத்துடன் மதத்தலத்திற்கோ செல்ல திட்டமிடலாம். வணிகர்கள் சிறப்பாக செயல்பட புதிய திட்டத்தை வகுக்க வேண்டும். மாணவர்கள் ஆன்லைன் படிப்புக்கு விண்ணப்பித்து திறன்களை மேம்படுத்த நல்ல வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஓம் சுக்ரே நமக என்று தினமும் இருபத்தேழு முறை உச்சரிக்கவும். மிதுனம், குரு லக்னத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை புதுப்பிக்க முயற்சிப்பீர்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஊக்குவிப்பார்கள். குடும்ப விழாவிற்காக அதிக பணம் செலவிட நேரிடும். இதனால் நிதி நிலைமை மோசமடைந்து மன அழுத்தம் அதிகரிக்கும். தந்தை அல்லது மூத்த சகோதரருடன் நல்லுறவு ஏற்பட்டு அவர்களின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். ராகு ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்து ஆடம்பரத்தை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. ஆசிரியர்களுடன் நல்லுறவு கல்வித்துறையில் சாதகமாக இருக்கும். பல மாணவர்கள் பள்ளி அல்லது கல்லூரியிலிருந்து உதவித்தொகை பெற வாய்ப்புள்ளது. பரிகாரம்: தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஓதவும். கடகம், குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலக் குறைவு தொடர்பான செய்திகளால் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடலாம். சனி ஒன்பதில் இருப்பதால் நிதி ரீதியாக சிறந்த வழிகாட்டுதலும் வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று சேமிப்பை அதிகரிக்கலாம்.
உங்கள் திறனை விட அதிகமாக மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்க வேண்டும். முந்தைய முதலீடுகளை வலுப்படுத்தவும் எதிர்கால திட்டங்களை உருவாக்கவும் முயற்சிப்பீர்கள். முக்கியமான வேலைக்கு முன்பு நிபுணர்களுடன் ஆலோசனை பெறுங்கள். உயர்கல்விக்காக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் அதிர்ஷ்டம் சாதகமாக இருப்பதால் படித்ததை நினைவில் கொள்ள வெற்றி பெறுவீர்கள். பரிகாரம்: தினமும் துர்கா சாலிசா பாராயணம் செய்யுங்கள். சிம்மம். கேது ஒன்றில் இருப்பதால் ஆக்ரோஷம் காணப்படும். அனைவரிடமும் நேரடியாக பேசுவதில் தோல்வியடைவீர்கள். எனவே கோபத்தை கட்டுப்படுத்தவும். பண ஆதாயங்கள் கிடைத்தாலும் அதை வேகமாக செலவிட ஆர்வமாக இருப்பீர்கள். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஆபத்து குறித்து எச்சரிக்கையாக இருந்து பணத்தை சேமிக்க முயற்சிகள் எடுக்க வேண்டும். குரு பதினொன்றில் இருப்பதால் தனிமையாக உணரும் போது பெற்றோர் ஆசிர்வதித்து உங்கள் மன உறுதியை அதிகரிப்பார்கள். வேலை தொடர்பான பல புதிய சவால்கள் மற்றும் இலக்குகள் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. கடினமான விஷயங்களை தவிர்க்க உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டும். உயர்கல்விக்கு கடினமாக உழைக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் கிடைக்கும். பரிகாரம்: ஓம் துர்காய நமக என்று தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். கன்னி. சனி ஏழில் சஞ்சரிப்பதால் வணிகம் அல்லது அலுவலக மன அழுத்தங்கள் அல்லது அலுவலக மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்து வேலையில் கவனத்தை செலுத்த முடியாமல் போகும். மன அழுத்தமின்றி இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு திடீரென்று பணம் கிடைக்கும். ஆனால் குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருக்கும். கேது பனிரெண்டில் இருப்பதால் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் ஆபத்தை எடுப்பதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். உங்கள் மனைவி குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பேண உதவுவார். உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து நல்ல பரிசுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மாணவர்கள் தங்கள் பலம் பலவீனங்களை தீர்மானித்து கடின உழைப்புக்கு சரியான வேகத்தை கொடுக்க வேண்டும். கடின உழைப்பாளிகளுக்கு வெற்றி உண்டு. பரிகாரம்: புதன்கிழமை புதன் கிரகத்திற்கு யாகம் அல்லது ஹவனம் செய்யுங்கள். துலாம். குரு ஒன்பதில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உடல் நலம் பொதுவாக நன்றாக இருக்கும். நாள்பட்ட நோய்களிலிருந்து விடுபடலாம். சனி ஆறில் அமர்ந்திருப்பதால் ஒரு பெரிய லாபத்தை பெற வாய்ப்புள்ளது. சேமிப்பை செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் குடும்பத்தினரிடம் திட்டுதலை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தினருடன் ஒரு மத பயணம் செல்ல திட்டமிடலாம். இது குடும்ப அமைதியை அதிகரிக்கும். பணியிடத்தில் போட்டி மனப்பான்மை அதிகமாக காணப்படும். பணிகளை முடிக்க ஆர்வம் காட்டுவீர்கள். அதிகப்படியான வேலை சோர்வடைய செய்யலாம். கடினமான பாடங்களை முழு அர்ப்பணிப்புடனும் கவனத்துடனும் படிப்பில் ஈடுபடுவதன் மூலம் புரிந்து கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தொடங்கி அடுத்த ஆறு மாதங்களுக்கு சுக்கிர கிரகத்தை வழிபடுங்கள்.
விருச்சிகம். சனி ஐந்தில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தின் மீதான அர்ப்பணிப்பு பல நோய்களிலிருந்து விடுவிக்கும். யோகா மற்றும் பச்சை இலை காய்கறிகளை உட்கொள்ளுங்கள். பொருளாதார கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். சமூகத்தில் நிலைமையை வலுப்படுத்தவும் செல்வத்தை அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. தொலைதூர உறவினரிடமிருந்து சில சோகமான செய்திகளை பெற வாய்ப்புள்ளது. வணிகர்கள் அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவை பெறுவார்கள். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய தொழிலில் அரசு அதிகாரி உதவியுடன் பெரிய வெற்றியை பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்று தினமும் பதினோரு முறை சொல்லுங்கள். தனுசு. சனி நான்கில் சஞ்சரிப்பதால் உடல் பருமன் இருந்தால் எடையை தொடர்ந்து கண்காணித்து மேம்படுத்த வேண்டும். ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு பஞ்சமில்லை. இவை நிதி ரீதியாக பயனளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. பயனற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்காமல் சரியான திசையில் முயற்சிகளை தொடரவும். புதிய நண்பர்களை உருவாக்க உங்கள் அறிவு தாக்கம் உதவும். குடும்ப உறுப்பினர் ஒருவரின் திருமணம் சரி செய்யப்படுவதால் வீட்டின் சூழ்நிலை சாதகமாக மாற வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் இதுவரை சாதகமாக இல்லாத சூழ்நிலைகள் இப்போது உங்களுக்கு சாதகமாக மாறுவதை காண்பீர்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலதிகாரிகளின் முன்பு புகழையும் பாராட்டையும் பெறுங்கள். கடின உழைப்புக்கேற்ப தேர்வில் மதிப்பெண்களை பெறலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை குரு கிரகத்திற்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள். மகரம். குரு ஆறில் சஞ்சரிப்பதால் பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து நேரம் ஒதுக்கி நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவது ஆரோக்கியத்தில் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். குடும்ப சொத்திலிருந்து திடீர் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் லாபம் இழப்பாக மாறாமல் இருக்க புலன்களை இழக்காதீர்கள். சனி மூன்றில் இருப்பதால் வீட்டின் குழந்தைகள் தங்கள் சாதனைகளை பற்றி உங்களை பெருமைப்படுத்துவார்கள். உங்கள் இலக்குகளை அதிகமாக அமைக்கலாம். அவற்றை அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்ப்பின்படி பலன்கள் கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றமடைய வாய்ப்புள்ளது. படிப்பில் அலட்சிய போக்கை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் தேர்வில் எதிர்மறை விளைவுகளை சந்திக்க நேரிடும். பரிகாரம்: ஓம் மந்தாய நமக என்று தினமும் நாற்பத்தி நான்கு முறை சொல்லுங்கள். கும்பம். குரு ஐந்தில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் உடல்நலம் மேம்படும். விளையாட்டு நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்பது இழந்த சக்தியை மீண்டும் பெற உதவும். நிதி தொடர்பாக குறைந்த கடின உழைப்புக்கு பிறகும் நல்ல லாபத்தை பெற முடியும்.
செலவுகள் குறைவாக இருப்பதால் பணத்தை பெருமளவில் சேமிக்க முடியும். உள்நாட்டு பிரச்சனைகள் மனதில் ஆதிக்கம் செலுத்தி வேலை செய்யும் திறனை கெடுக்கும். தொழில் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டு மற்றும் ஆதரவு கிடைக்கும். மேலும் விரும்பிய பதவி உயர்வையும் பெறலாம். பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமம் இருந்தாலும் தயக்கமின்றி பெரியவர்கள், ஆசிரியர்களிடம் உதவி பெற வேண்டும். சனிக்கிழமை ஏழைகளுக்கும் தானம் செய்யுங்கள். மீனம். சனி லக்னத்தில் சஞ்சரிப்பதால் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் அமைதியின்மையால் மன அழுத்தம் அதிகரித்து உடல்நலக் குறைவு ஏற்படக்கூடும். இந்த நேரம் சம்பள உயர்வுக்கான பல வாய்ப்புகளை கொண்டு வரும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் நிதி நிலையை பாதிக்காது. நிதி ரீதியாக வலுவாக இருக்க தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை விரைவுபடுத்துங்கள். குடும்ப உறுப்பினரின் ஆலோசனை கூடுதல் பணம் சம்பாதிக்க உதவும். ராகு பனிரெண்டில் அமர்ந்திருப்பதால் பணியிடத்தில் உங்கள் பழைய வேலைகள் காரணமாக மூத்த அதிகாரிகளால் திட்டப்படலாம். ஒவ்வொரு பணியையும் முழு அர்ப்பணிப்புடன் சரியாக முடிக்க வேண்டும். மாணவர்கள் ஒவ்வொரு பாடத்திலும் சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். மனம் படிப்பில் அதிக கவனம் செலுத்தும். பரிகாரம்: வியாழக்கிழமை அன்று ஊனமுற்ற பிராமணர்களுக்கு தயிர் சாதம் ஊட்டவும்.